நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுருகன். என்ற முருகபெருமான் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் உங்க வாழ்க்கையில எதிர்பார்க்காத முக்கியமான பெயர்ச்சி பலன். ராகு கேது. ராகு போல் கொடுக்க மாட்டார், கேது போல் கெடுத்துட்டு கொடுக்க மாட்டார். இப்படி சொல்லணும் ராகு கேது. இவரை கண்டு எல்லாருமே ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய ஒரே கிரகம் ராகு கேது பெயர்ச்சி. அதாவது மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாவத்துல இருந்து 3ஆம் பாவத்துக்கு யார் வர்றது? ராகு பகவான் வர்றார். கால புருஷனுக்கு 11ஆம் வீட்டுல லாபஸ்தானத்துக்கு கும்ப ராசிக்கு ராகு. இது பயங்கரமான ஒரு விசேஷம் பாத்துக்கோங்க. கேது பகவான் சூரிய பகவானுடைய வீட்டுக்கு வர்றார். கரெக்டா பாருங்க, 18 மாசம், 18 மாசமும் பரபரப்பான மாசமா தான் கண்டிப்பா இந்த ராகு கேது அதிகமா இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு மனிதனும் ராகு கேது வந்துட்டா ஜாதக நோட்டை எடுத்து சீக்கிரம் ஓடுவாங்க. ஏன்னா ஒரு மனிதனை பெரிய லெவலுக்கு கொண்டு போறது ராகு, ஒரு மனிதனை கெடுத்து நல்ல ஒரு அனுபவத்தை கொடுத்து யோகத்தை கொடுக்கிறது கேது. அப்ப ராகு கேது நமக்கு நிறைய முக்கியமான கிரகம். இந்த கிரகத்துக்கு உருவம் கிடையாதுங்க. இவர் எந்த வீட்டுல இருக்காரோ அது சொந்த வீடா எடுத்து வேலை செய்வாங்க. அன்பார்ந்த தனுசு ராசி என்பர்களே, எதுலையுமே தனுசு ராசிக்காரங்க பாருங்க, ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க இந்த தனுசு ராசிக்காரங்க. குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை எடுத்துக்கூடிய ஒரே ராசி தனுசு ராசி தாங்க. இவர் தான் அப்பா அம்மா மாதிரி குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய ஒரு பக்குவமான குணம் தனுசு ராசிகிட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம், நம்மளால ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற மைண்ட் பவர் ஷார்பா இருக்கும் தனுசு ராசிக்காரங்க. ஏன்னா எல்லாமே ஒரு நீதி நேர்மையான குணம், ஒழுக்கமான குணம், ஒரு குறி வச்சு ஒரு வேலையை சாதிக்கக்கூடிய குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கு தெரியுமா தனுசு ராசிக்கிட்ட. இவங்க அறிவை யூஸ் பண்ணா இவங்களை ஜெயிக்கிறதுக்கு ஆளே இல்லை இந்த ஊர்ல, உலகத்திலே ஆள் கிடையாது. அந்த அளவுக்கு ஞானம் இருக்கும் தனுசு. நீங்க இவங்களுக்கு எதுவுமே சொல்லி கொடுக்க வேண்டாம், அவங்களா எல்லாமே புரிஞ்சுப்பாங்க. எல்லாமே புரிஞ்சக்கூடிய ஒரு பக்குவமான குணம் தனுசு ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். எது வந்தாலும் என்னால முடியும், என்னால ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற மைண்ட் பவர் தனுசு கிட்ட அதிகமா உண்டு. அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ராகு கேது பயிற்சி என்ன பண்ண போது ராஜா? நல்லதா கெட்டதா? ஏன்னா தனுசு ராசி இதுக்கு முன்னாடி வாழ்ந்தது வேற, இனிமேல் வாழக்கூடிய விஷயம் வேற. தயவு செய்து இந்த ராகு கேது உங்க ஜாதகத்துல எத்தனாம் இடத்துல இருக்குன்னு பாத்துக்குங்க. இது ஒரு பொது பலனா பாருங்க. உங்க விதி ஜாதகத்துல ராகு பகவான் நல்லா இருக்கிறாரா?
ஏன்னா நம்மளுடைய ஜாதகத்துல எல்லாருடைய ஜாதகத்திலையும் பாருங்க, தோஷத்தை எடுக்கிறது மெயினா இந்த கிரகமா தான் இருக்கும். ராகு கேது தான் அதிகமா இருக்கும். ஒரு மனிதனை பெரிய லெவலில் கொண்டு போய் டக்குன்னு இறக்கி விட்டுருவார் ராகு பகவான். நல்லா பார்த்துக்கணும். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ராகு போல் கொடுக்க மாட்டார், கேது போல் கெடுக்க மாட்டார்னு சொல்லுவாங்க. ஒரு மனிதன் ராகு கொடுத்து புட்டு கெடுக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா கேது பகவான் வந்து ஒரு மனிதன் கெடுத்து புட்டு கொடுக்குன்னு சொல்லுவாங்க. அப்ப இவர் வந்துட்டா பாருங்க, டக்கு டக்குன்னு ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு ஏதாச்சும் யோகம் இருக்கான். ஏன்னா ஒரு முக்கியமான பிளானட்டுங்க ராகு கேது. இதுக்கு உருவமே கிடையாது. எல்லா கிரகமும் முன்னோக்கி தான் சொல்லும், இந்த கிரகம் பின்னோக்கி செல்லும் பாருங்க. அப்படி ஒரு பிளானட். அப்ப ஜாதகத்துல ராகு கேது நல்லா இருக்கும். உங்க வாழ்க்கையை மாத்தணுமா ராகு கேது நல்லா இருக்கணும். ஏன்னா இனிமே உங்க வாழ்க்கை மாறப்போகுது. ரெண்டே விஷயம் தான். ஏன்னா ரெண்டு பயிற்சி ஒன்னா வந்துருச்சு, குரு பயிற்சி வந்துருச்சு, ராகு பயிற்சி எல்லாமே ஒன்னா வருது. 14 18 ராகு கேதுங்கிறது 18ஆம் தேதி வருது. 18 மாசம் என்ன வாழ்க்கையில ஜெயிக்கணும், நம்ம எனக்கு என்ன வேணும் எல்லாமே கொடுக்க போறாரு ராகு பகவான். உங்களுக்கு எல்லாமே கொடுக்க போறாரு. 3ஆம் இடம் 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்துல இருக்காரு. ஏன்னா ராகு பகவான் இதுவரை 4ஆம் இடத்துல இருந்தாரு மீனராசியில. புரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்துல பயிற்சி ஆகி கும்பராசிக்கு வர்றாரு. அடுத்து கேது பகவான் பாருங்க 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்துக்கு போறாரு. எப்ப? 18ஆம் தேதி, அதாவது உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல அவர் பயிற்சி ஆகி போறாரு. அப்ப எல்லாமே சூப்பரா இருக்கு. 9ஆம் இடத்துல கேது இருந்தா என்ன ஆகும்? தெய்வத்துடைய அனுகிரகம் கிடைக்குங்க உங்களுக்கு. ஆண்டவன் கண் விழித்து உங்களை பார்ப்பாருங்க. ஏன்? குரு உங்க ராசியை பார்க்கிறாரு. அதனாலதான் ஆண்டவன் ஏன் கண் விழிச்சு பார்க்கிறார்? ராகு கேதால இல்ல, குரு உங்க ராசியை பார்க்கறாரு. எது வந்தாலும் என்னால சாதிக்க முடிய தைரியம் உங்களுக்கு வரும், அறிவு வரும், ஞானம் வரும். வந்தா நீங்க பெரிய ஆளா பெரிய இல்லையா? இல்லையா? அறிவு இல்லாட்டி தானே பெரிய ஆள் இல்ல. இப்ப ஞானம் தன்னால வரும் உங்களுக்கு. படிச்சாலும் சரி படிக்காட்டியும் சரி எல்லாமே புரிஞ்சக்கூடிய மைண்ட் பவர் இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணுங்கிற பவரை கொடுப்பாரு, நல்லா ஞானத்தை கொடுப்பாரு. அப்ப நீங்க ஏன் கவலைப்படணும்னு நான் உங்களை கேட்பேன். இனிமேல் வாழ்ந்துட்டோம், இனிமையாச்சும் நல்லதா கொண்டு போகணும், நல்லதா கண்டிப்பா சாதிக்கணும், வாழ்க்கையை வெற்றியா கொண்டு போகணும். உங்களுடைய கையில தான் இருக்குது வெற்றி தோல்வி. இனிமேல் போகக்கூடிய பாதை என்ன பாதை சொல்லணும்? அறிவு சார்ந்த பாதை. அந்த அறிவு சார்ந்த பாதையில அதுல கல்லும் இருக்கும் முள்ளும் இருக்கும். அதை எப்படி அந்த முள்ளை தாண்டி போகணும், அந்த முள்ளை எப்படி எடுத்து வீசணும், மூளையை யூசிங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம். தனுசு ராசிக்கு எல்லாமே இப்ப வெற்றியா வரும். இறைவன் உங்கள் பக்கம். முள்ளே மலரா மலர போகுது அப்படிதான் சொல்லணும் உங்களுக்கு. ஷார்ட்டா சொல்லணும்னா கால் முள்ள வச்சு குத்துனாலும் குத்தாது, ஆணி மேல காலை வச்சாலும் குத்தாது. அதுக்கான நேரம் நல்ல நேரம் அப்படி கொண்டு போகுது ராகு கேது பயிற்சி. ஏன் பயப்படுறீங்க? கண்டிப்பா வெற்றி நிச்சயம். இதுக்கு முன்னாடி கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை, பகை பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, எத்தனை பேர் அலைஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? அலையிறீங்களா அலையலையா? இப்ப ரீசெண்டா உங்களுக்கு குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள், வேலையில தடை இல்லை, வேலை கிடைக்காம தடுமாறேன், வேலை போச்சு, நல்லா பார்த்து 3 மாசத்துல என்னை தூக்கி தூர போட்டுட்டாங்க. 15 வருஷம் 16 வருஷம் ஒரே கம்பெனில இருந்தேன், அப்பனா என்னை தூக்கி போடல, இப்ப 3 மாசமா என்னை தூக்கி போட்டுட்டாங்க. எத்தனை பேரும் கேளுங்க. தாய் மாமா உறவுல பிரச்சனை, காசு பணத்தை ஒரு கொடுத்துட்டேன், ஒரு இடத்துக்காண்டி காசு பணத்தை கொடுத்தேன், அந்த இடமும் வரல காசும் வரல, என்ன பண்ணலாம், அடுத்த கட்டணம் என்ன, எப்படி போகலாம், இப்படிங்கிற சிந்தனைக்கு நீங்க போவீங்க.
பொருளாதார வருமானம் எல்லாமே சரியில்லை. நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம் இதுலயும் பிரச்சனை. திருமணம் பேசி கிட்ட போனேன்னா திருமணத்தை பண்ண முடியல அப்படிங்கிற மனக்குழப்பம். ஒரு வருஷமா நான் வரன் பார்க்காத இடம் கிடையாது, பார்க்காத போகாத கோயில் கிடையாது, என்ன திருமணம் ஆகல. அவ்வளவு ஒரு தடையை சந்திச்சாங்க தனுசு ராசிக்காரங்க. படிப்பு கல்வியும் சரி. இனிமேல் தாங்க எல்லாமே உங்களுக்கு நல்ல நேரம் வருது. ராகு கேது நல்லா இருக்கு, குரு நல்லா இருக்கு, அப்ப ஏன் நீங்க பயப்படணும்? எடுத்தவன முதல் பலன் திருமணம் நடக்காதவங்க திருமணம் வரணும், அமைஞ்சிரும், கவலைப்படாதீங்க. கெட்டி மேல சத்தம் தனுசு ராசிக்காரர் வீட்டுல நடக்கும். காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே கைகூடி வரும். திருமண வாழ்க்கை தடை வராது, இனிமே பாத்துக்குங்க. புடிச்சப்பன திருமணம், குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு கருத்தெரிக்கும். குழந்தை பாக்கியம் தள்ளி தள்ளி போகுது, இப்ப கிடைக்கும் பாருங்க குழந்தை பாக்கியம். இதுக்கான நேரம் வந்துருச்சு ராஜா, வேற ஒண்ணும் கிடையாது. கண்டிப்பா மருத்துவர் போய் கன்சல்ட் பண்ணுங்க, குழந்தை பாக்கியம் உண்டு. பூர்வீக சொத்து பூர்வ இடத்துல உள்ள தடைகள் நீங்கும். வேலை நல்ல வேலை கிடைக்கும். எதிர்பார்த்த விட சூப்பர் வேலையா கிடைக்கார் கொடுப்பார் பாருங்க. இப்ப எனக்கு பின்னாடி வேலை பார்த்தவன் ப்ரொமோஷன் வாங்கிட்டான், என்னால வாங்க முடியல, இப்ப வாங்குவீங்க. வெளிநாட்டுலயும் சரி வெளியூர்லயும் சரி, வேற கண்ட்ரி விட்டே வேற கண்ட்ரி நிறைய பேர் மாறக்கூடிய தகுதினா அதிகமா வருது. தனுசு ராசி அந்த அளவுக்கு பக்கா வேலை செய்யுது கிரகத்தோடைய அமைப்பு. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல கோர்ட்டு கேஸ் நீங்கும். சொந்தமா வீடு கட்டுவீங்க, இடம் வாங்குவீங்க, பூமி வாங்குவீங்க. இதுக்கான நேரம் தான் இந்த ராகு கேது பெயர்ச்சி. நல்லா தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பா அதுக்கான அமைப்பை அமைச்சு கொடுப்பார். வழக்கு பிரச்சனை சாதாரண, அரசியல் சப்போர்ட் கிடைக்கும், அரசாங்க சப்போர்ட் கிடைக்கும். இப்ப எழுதுங்க அரசாங்க வேலைக்கு எக்ஸாம், ரிசல்ட் நல்லா இருக்கும். யார் ஜாதத்துல குரு நல்லா இருக்கும், சூரியனும் குரு நல்லா இருக்கும், அரசாங்க வேலை நல்லா இருக்கும். லக்னத்துல சூரியன் இருந்தா இப்ப அரசாங்க வேலை நிறைய பேர் வாங்குவாங்க. அதிக மதிப்பெண் எடுக்கிறது தனுசு ராசியா இருக்கும் பாத்துக்கோங்க. இப்ப எக்ஸாம் எழுதிருக்கீங்களா, ஒரு குழப்பத்துல இருக்கீங்களா, ரிசல்ட் நல்லா வருமா நல்லா வரும்? கண்டிப்பா மே மாசம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் எது வந்தாலும் உங்க பக்கம் சாதகம் சூப்பரா இருக்கு பாத்துக்கோங்க. நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம் எல்லாமே நல்லா இருக்கும். எதையுமே தன்னம்பிக்கை விடாம எதிர்த்து அடுத்த ஸ்டெப் வைங்க. தந்தை தாயோட ஆரோக்கியம் நல்லா இருக்கும். லாட்ரி இப்ப எடுக்கணும் ஆசை இருக்கா, எடுங்க, கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையணும், ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயமா இருக்கும். நிறைய பேருக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் அதிகமா இருக்கு. கமிஷன் ஏஜென்சி பிசினஸ் நல்லா இருக்கும். மருத்துவர்கள், ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு பாருங்க. எது வந்தாலும் சரி இனிமே வெற்றியா வரக்கூடிய அமைப்பு நல்ல ஒரு பர்ஃபெக்டா வேலை செய்யுது. தனுசு ராசியை பொறுத்தவரை தொழில் பண்றவங்க மட்டும் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து பார்த்து மூவ் பண்ணுங்க. கண்டிப்பா தொழில இன்னுமே தடை இருக்காது. ஏன்னா 10ஆம் இடத்துல கேது விலகிட்டாரு, அப்ப தொழில பயங்கரமான வெற்றியை கொடுத்துருவாரு பாத்துக்கோங்க. நல்ல ஒரு சூப்பரான அமைப்பு இருக்கு. Commission agency, real estate agency, இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, கமிஷன் ஏஜென்சி எல்லாமே சூப்பரா இருக்கும் பாத்துக்கோங்க. எது வந்தாலும் என்னால ஜெயிக்க முடியுங்கிற ஒரு தைரியம் உங்களுக்கு வருது. இதுதான் ராகு கேது பெயர்ச்சி. இப்ப நட்சத்திரம் போவோம். அதனுடைய முதல் நட்சத்திரம் முதல் நட்சத்திரமே பாருங்க, அதாவது மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க தைரியம், தன்னம்பிக்கை, எந்த வேலையும் கத்துக் கொடுக்க உங்களுக்கு தேவையில்லை. பார்த்தவொன்னே அந்த வேலையை மைண்ட்ல ஏத்தி அந்த வேலையை கரெக்டா செய்யக்கூடிய மைண்ட் பவர் உள்ள நட்சத்திரம் தான் மூல நட்சத்திரம் தான். இவங்க உங்களுடைய ஞாபக சக்திக்கு யாராலும் ஈடு கொடுக்க முடியாது. பயங்கரமா பவரா வேலை செய்வீங்க எல்லா விஷயத்திலையும் சரி. இனிமே பாருங்க, ஒரு உயர்ந்த இடத்துல நீங்க கால் பதிக்க போறீங்க, பயங்கரமான ஒரு பதவிக்கு போக போறீங்க, பயங்கரமான உத்தியோகம் உங்களுக்கு தேடி வரப்போகுது. அரசாங்கம் மூலமாக தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக பெரிய லெவல்ல உலகம் பேசும்படி உங்களால கண்டிப்பா நல்ல பேர் எடுக்க முடியும். அதுக்கான நேரம் இந்த மூல நட்சத்திரம் பிறந்தவங்க சூப்பராக. ஏன்னா 9ஆம் இடத்துல கேது, தன்னைத்தானே பெரிய ஆளா வருவாங்க. இவங்களுக்கு யாருமே சொல்லி கொடுக்க வேணாம், எல்லாமே வெற்றியா வரும் பாருங்க. நல்ல ஒரு மாற்றம், சுபகாரியம், சுப செலவு வீட்டுல இருக்குது, பாத்துக்கோங்க. அடுத்து பாத்தீங்கன்னா புராணத்துல பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமான குணம், ஒழுக்கமான குணம், தன்மையான குணம் எல்லாமே உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே எந்த காரியம் எடுத்தாலும் மாதிரியும் புராணத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு வெற்றியா வருது. கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எதுவுமே இருக்காது. இனிமே நல்ல ஒரு மாற்றம் வாழ்க்கையில உண்டு. எந்த காரியம் எடுத்தாலும் தைரியத்தை மட்டும் விடாம இறங்குங்க, கண்டிப்பா வெற்றியா உங்களுக்கு வெற்றி தேடி வரும். வண்டி, வாகனம், பூமி எல்லாமே அமையும், சூப்பரா இருக்கும். வேலை உத்தியோகத்துல பெரிய அளவுக்கு போவீங்க. நல்ல ஒரு மாற்றம் அந்த புராணத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கும், பாத்துக்கோங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உத்திராடத்துல பிறந்தவங்க நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். யாருக்குமே அடிபணிஞ்சு போக மாட்டீங்க. எல்லாமே நல்லது மட்டும் தான் சிந்திப்பீங்க, கெட்ட விஷயத்துக்கு ஈடுபாடு பண்ண மாட்டீங்க. நீங்க எப்போதுமே சரி உத்திராடத்துல பிறந்தவங்க. ஏன்னா உங்க உலகை ஆளக்கூடிய திறமை உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். 10 பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி உங்கள்ட்ட இருக்கும். இனிமே வண்டி, வாகனம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் ஒரு மாற்றம், உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே தேடி வருது. எது வந்தாலும் என்னால ஜெயிக்க முடிங்கிற நம்பிக்கை கண்டிப்பா போங்க, எல்லாமே வெற்றியா மாறும். வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி தனுசு ராசியை பொறுத்தவரை பயங்கரமான ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.